ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா. இன்று 2/8/2025 வடசபரி ஐயப்பன் கோயிலிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோகீஸ்வரன். ஓம் சாமியே சரணமையப்பா.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சர்வபூததயாபராம் ரட்ச ரட்ச சாஸ்திருப்யம் நமோ நமः. அன்னதா சரணம் நாஸ்தி துமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்யபாவேன ரட்ச ரட்ச மகேஸ்வரா, ரட்ச ரட்ச மகேஸ்வரா, ரட்ச ரட்ச சிவநந்தனா. சுவாமி மாதாபிதா குருகுல தீபங்களே, கோவில் அரசே, ஆரியங்காவ் ஐயாவே, குழை பாலகனே, எருமேலி கிரக சாஸ்தாவே, பம்பையின் பாலனே, மலை நாயகனே, புறத்து மஞ்சமாதா தேவி. கலியுக கண்கண்ட தெய்வமே, அன்னதான பிரபுவே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகரே, எங்கள் குரு சுவாமியே, வீரராகவ குரு சுவாமியே, ஓம் ஹரிகரசுதானந்த சித்தனையனையப்ப சுவாமியே. சத்குருநாதனே வா வா வா, சச்சிதானந்தனே வா வா வா.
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 தீனதயாளனே வா வா வா, திவ்யஸ்வரூபனே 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 வா வா வா.
சின்மயானந்தனே வா வா வா,
சின்மயானந்தனே வா வா வா, சித்துடதாரியே வா வா வா.
மகர ஜோதியே வா வா வா, இங்கு மங்களம் பொங்கிட வா வா வா. மகர ஜோதியே வா வா வா, இங்கே மங்களம் பொங்கிட வா வா வா.
மகர ஜோதியே வா வா வா, இங்கே மங்களம் பொங்கிட வா வா வா.
மகர ஜோதியே வா வா.
மகர ஜோதியே வா.
சுவாமியே நாதனே, நிலாவில் ஒளி வீசும் நாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாகும் உனது நாமமையா. நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா, இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, மலைகள் ஏறி வந்தோ ஐயப்பா மனமிறந்தாயோ, அலையும் மனதிலே நமக்கு அமைதியாயோ.
நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. மதுரா மதுவதனா ஐயப்பா மதன மோகனே. மதுரா மதுவதனா ஐயப்பா மதன மோகனே. வணங்கும் குரு முனிவர் கண்மொழியார்
தரிசனம் பார்க்க நிக்காதீங்க, வந்துட்டே இருங்க.
நிலாவில் ஒளி வீசும் உன்னாடை நீலவானமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா. இந்த உலகில் அனைவரையும் ஒன்றாக்கும் உனது நாமமையா.
ஐயனையப்ப சுவாமியே, சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப, சுவாமியே சரணம் ஐயா.
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே சரணம் ஐயா. எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணம் இல்லையப்ப, சுவாமியே சரணமையா.
வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
சுவாமி வில்லாளி வீரனே தொல்லைகள் தீர்ப்போனே சுவாமியே சரணமையா.
வேலவன் தம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
வடிவேலவன் நம்பியே மூல பொருளோனே சுவாமியே சரணமையா.
சுவாமி
சுவாமியே சரணம் ஐயப்பா சரணம், சுவாமியே
ஐயா, எங்கள் சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா.